ஆ நண்பர்களே, என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்தோம் முத்தியாங்க. அங்கே கம்பி வரலன்ட்டு திரும்பி வந்துட்டோம். அப்படியே இந்த நானியார் குடியிருப்பு ரோட்டுக்குள்ளேருந்து உடன்குடி ரோடுக்கு போயிட்டுருக்க முத்தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு இந்த பார்த்தீங்களா மேலே இந்த மரம், இதில் வந்து அப்படியே நின்னாச்சு. ஏன்னா வெயில் அப்படி ஒரு வெயிலாக இருக்குது. இந்த எண்ணெய் பார்த்தோன்னே அப்படியே சந்தோஷமாக அதில் இருந்தாச்சு, நின்னாச்சு. இதில் தான் நின்றுருக்க முத்தியாங்க. சரி நண்பர்களே, எல்லோரும் டீ குடிச்சிங்களா? இல்லைன்னா சாப்பிட்டீங்களா? கூல்ட்ரிங்க்ஸு குடிச்சிங்களா? நாங்கள் இப்போ பச்சை தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வந்துட்டோம் முத்தாங்க. உங்களுக்கு ஏதோ இதுன்னா இங்கே சொல்லிக்காங்க. ஏன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஜூஸ் குடித்தேன், பவுண்டா குடித்தேன், ரோஸ் மில்க் குடித்தேன், லெமன் ஜூஸ் குடித்தேன். எது குடிச்சிங்களா கமெண்டில் சொல்லுங்கள். பார்த்துருவாங்க. ஏ ஈச்சி போவாங்க, இங்கே இடந்துட்டு இது பண்ணிட்டாடாக்கா. சரி நண்பர்களே, அப்புறம் பார்ப்போம்.